என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு சத்தான அயன் சத்து, கால்சியம், புரோட்டீனு எல்லாமே சத்து நிறைஞ்ச ஒரு பால் பவுட்ரு செய்ய போகிறோம். அந்த பவுட்ரு காலையில் எந்திரிச்சு குழந்தைங்களுக்கு கஞ்சி மாதிரி காய்ச்சி பாலில் போட்டு நீ குடிக்கலாம். உங்களுக்கு சோயா பால் கிடைச்சா ரொம்ப நன்மை. அதோட அதில் இந்த பவுடரை கலக்கி கொதிக்க வச்சு கூழ் மாதிரி கிண்டி நல்லா பாய நல்லா ஒரு டீக்கு பதிலாக காலையில் குடிக்கலாம், பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம். பெரியவங்க கால்சியம் சத்து குறைபாடு உள்ள நிறைய பெரியவங்க நிறைய பேருக்கு இப்படி தடுக்கி விழுந்தவொடனே ஏதாவது கால் முறியுது, கை முறியுது, இடுப்பு வலிக்குது, இடுப்பில் அடிபட்டுருச்சு அப்படின்றாங்கல்ல, இந்த எலும்பு எலும்பு முறிவுக்கு இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு சத்துள்ள பவுடர் இது. இதை தயாரித்து நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு காலையில் டீக்கு பதிலாக இந்த சுடுதண்ணியில் இந்த நல்லா இந்த பால் அந்த பவுடரை ரெண்டு ஸ்பூன் போட்டு கலக்கிக்கிட்டு நல்லா கிண்டி அதில் கொஞ்சம் பால் ஊற்றி கலக்கி ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தாராளமாக குடிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும், ஒரு மூணு பேர் குடிக்கலாம். அப்போ அது எல்லா விதமான சத்து நிறைஞ்ச ஒரு அருமையான பவுடரு இன்றைக்கி நம்ம தயாரிக்க போகிறோம். ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு ச நல்ல ஒரு சத்தான பவுடர். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: கேழ்வரகு, ராகின்னு சொல்லுவாங்கள்ல, ராகி மாவு. இது நம்ம சாதா மாவு தான், கேழ்வரகு மாவு நம்ம பவு அரைச்சி வச்சுருக்கோம். அது மாதிரி கருப்பு உளுந்து, இதை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளோ ஒரு சத்து நிறைஞ்சது. இதையும் அதே மாதிரி ஊற வச்சு முளை கட்டி காய வச்சு செய்யலாம். இந்த தோலோடு இருக்கிறதுனால தான் முளை கட்ட முடியும், இல்லைன்னா இப்படி இருந்தால் முளை கட்ட முடியாது. இந்த உளுந்தை முளை கட்ட முடியாது. இதை முளை கட்டி செய்ய வைக்கலாம். அது இதுவும் கருப்பு உளுந்து, அதே நேரத்தில் வெள்ளை உளுந்து. இந்த உளுந்து நம்ம போட்டுக்கிறோம். பாதாம், முந்திரி, பிஸ்தா, இது கிடைச்சா போடுங்க, கிடைக்கலன்னா விட்டுருங்க. இது கொஞ்சம் காஸ்ட்லி, ஆனால் போட்டால் நல்லது. ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப நம் நல்லது. அதே மாதிரி எள், கருப்பு எள். இது அது எப்படி இந்த கருப்பு உளுந்து எப்படி சத்தானதோ அதே மாதிரி இந்த கருப்பு எள்ளும் அவ்வளோ ஒரு சத்து நிறைஞ்சது. அதே நேரத்தில் வெள்ளை நெல்லில் அவ்வளோ சத்து கொஞ்சம் கம்மியானது. இந்த தோலோடு உள்ள உளுந்த மாதிரியே இதுவும் கருப்பு எள்ளும் ரொம்ப ரொம்ப சத்துள்ள ஒரு பொருள். அதே நேரத்தில் கொஞ்சம் வெள்ளை எள்ளும் நம்ம சேர்த்துக்கிறோம். சோம்பு, நாட்டு சர்க்கரை, இது பால். இந்த பால் வந்து ஃபேட்டு, கொழுப்பு எடுக்காத பால். இதே நேரத்தில் இந்த பாலுக்கு பதிலாக உங்கள் ஏரியாவில் சோயா பால்னு விற்கும். சோயா பீன்ஸில் செய்கிறாங்கல்ல சோயா பால். இந்த சோயா பால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அது இந்த ரிலையன்ஸு இந்த மாதிரி பெரிய மால்களில் இந்த மாதிரி இடங்கள்ல சோயா பால், சோயா மில்க்குன்னு விற்கும். அதில் நீங்கள் காய்ச்சி இதே பவுட்ரு அதில் போட்டு அதை போட்டு குடித்தா இன்னும் டபுள் மடங்கு, ரெட்டை மடங்கு சத்து கூடுதலாக கிடைக்கும். இப்போ நம்ம சோயா பால் வாங்க இடம் தெரியல, நமக்கு தெரியாததுனால விட்டுட்டு சாதாரண பால் எடுத்துக்கிட்டோம். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதை சில பொருட்களை இதெல்லாத்தையும் வறுத்து பவுட்ரு பண்ண போகிறோம்.
வாங்க, அதை பவுடர் பண்ணுறதுக்கு வறுத்து பவுடர் பண்ணுவோம். அது என்னென்ன அளவுகள்ங்கிறத நான் இங்கே சொல்கிறேன். தீயை மிதமான தீ, ரொம்ப மீடியமாக மிதமாக வச்சுக்கோங்க. இந்த வறுக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே நமக்கு ரொம்ப பொறுமை தேவை. ஏன்னா தீயை ஹையில் வச்சு சட்டு சட்டுன்னு வறுத்து விட்டால் அது எந்த பிரயோஜனம் கிடையாது, தூக்கி குப்பையில் தான் கொட்டணும். அதனால் தீயை மிதமாக வச்சு பொறுமையாக நிதானமாக கருகாமல் வறுத்தா தான் அந்த பொருளுக்கு உண்டான நம்ம எதிர்பார்க்குற பலனும் ருசியும் கிடைக்கும். அதனால் இதை பொறுமையாக வறுப்போம். தீயை குறைஞ்ச அளவுக்கு சிம்மில் வச்சுருக்கேன். கருப்பு ஒரு அரை கப்பு, ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் கருப்பு உளுந்து. இந்த கருப்பு உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா அந்த வெடித்து வெடித்து இந்த தோல் உளுந்தெல்லாம் வெடித்து வெடித்து வரும். வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ வறுத்துட்டு இதில் கொட்டி வச்சுக்கிறோம். இது வெள்ளை உளுந்து, இது ஒரு ஐம்பது கிராம். இப்போ இந்த கலர் மாறி கோல்டன் கலரில் வரும், கோல்டன் கலரில் வரும். இப்போ தான் ரெடி ஆகுது. கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் பொறுமையாக வருங்க. நல்லா இப்போ கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிடுவோம். தீயை பாருங்கள், ரொம்ப சிம்மில் மிதமான தீயில தான் நம்ம எல்லாமே வறுக்கிறோம். ஐம்பது கிராம்லேருந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் இருக்கும் பாதாம். இது பிஸ்தா தோலோட தோலோட அப்படியே போட்டுங்க. அப்புறம் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். முந்திரி ஒரு ஐம்பது கிராம், மூணையும் ஒன்றா வறுத்துக்கலாம். இந்த பாதாம் வந்து கெட்டியான ஓடு, இந்த மேலே இருக்கிற ஓடு இருக்கே ரொம்ப கெட்டியான ஓடு. அதனால் வடித்தோன்னே நல்லா வறுபட்டோன்னே அதுவே வெடித்து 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 வரும். நல்லா வெடித்து அப்படியே வெடித்து வெடித்து வரும். அது வரைக்கும் பொறுமையாக வறுக்கணும்.
இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இந்த பாருங்கள், முந்திரிலாம் நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா ரோஸ்ட் ஆகிற கலரில் ஒவ்வொரு முந்திரியும் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. அதே தான் பாதாம் வெளியே தோல் இருக்கனால தெரியல, பிஸ்தா வந்து ஓடு இருக்கிறனால தெரியல. ஓடும் நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வெடித்து வெடித்து பிஸ்தாவும் நல்லா வெடித்து வெடித்து வந்துருச்சு. அதனால் இந்த பாருங்கள், நல்லா வெடிபட்டுருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து கொட்டிடலாம். இப்போ வெள்ளை எள்ளு இருபத்தஞ்சி கிராம், கருப்பு எள்ளு இருபத்தஞ்சி கிராம், சோம்பு இந்த டீஸ்பூனில் பெரிய டேபிள் ஸ்பூன் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போடுறேன். சின்ன டீஸ்பூனில் போட்டால் ரெண்டு டீஸ்பூன் வரும், இது டேபிள் ஸ்பூன், அதனால் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. ஏற்கனவே இந்த கடாய் சூடாக இருக்குது, நம்ம தீயை மிதமாக வச்சுருக்கோம். ஆயில் இந்த எள்ளு வெடித்து வரும், பொட்டு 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 பொட்டுன்னு வெடிக்கும். வெடிக்கிற வரைக்கும் அப்படியே பொறுமையாக வறுப்போம். நல்லா எள்ளு, சோம்பு, வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளு எல்லாமே நல்லா குண்டு குண்டாக ரவுண்டாகிடுச்சு, பொடியுது, பட பட படன்னு பொடியிற சத்தம் வருது. அதனால் இதோட இதை தீயை மிதமாக்கி கம்மி பண்ணிவிட்டு இதை எடுத்து இதையும் கொட்டிடுவோம். இப்போ நம்ம கடாயில் முந்திரி, பாதாம், பிஸ்தா, எள்ளு, உளுந்து, பச்சை பயிறு எல்லாம் வறுத்தோம் பார்த்தீங்களா? அப்போ நம்ம கடாய் ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ அடுத்து இப்போ கேழ்வரகு மாவு வறுக்க போகிறோம். அதனால் இந்த தட் சட்டியுடைய சூடு தணியணும், கம்மி ஆகணும். கம்மியானதுக்கப்புறமான எதமான சூடு சட்டி வந்ததுக்கப்புறம் அதில் மாவு கொட்டி வறுக்கலாம். இரநூத்தம்பது கிராமு கேழ்வரகு மாவு. இது வந்து சாதா கேழ்வரகு மாவு தான். ஆனால் நீங்கள் டைம் இருந்தால் இந்த கேழ்வரகை நல்லா ஒரு நைட்டு ஊற வச்சு மறுநாள் எடுத்து துணியில், ஈர துணியில் கட்டி முளை கட்டி திருப்பி மறுபடியும் வெயிலில் காய வச்சு பதப்படுத்தி அதுக்கப்புறம் பவுடரை அரைச்சி இதோட சேர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம அப்படி இப்போ பண்ணலை. நேரடி ராகி மாவு, அதாவது கேழ்வரகு மாவை மட்டும் சட்டியில் போட்டு வறுக்க போகிறோம். மாவு வறுக்கும் போது தான் பொறுமை ரொம்ப தேவை. ஏன்னா அடியில் கருகும், மேலே பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தீயை சிம்மில் வச்சு பொறுமையாக எல்லா மாவும் அடியிலேருந்து புரட்டி புரட்டி வறுபடுற மாதிரி வறுத்துக்கிட்டே வரணும்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த மாவு வறுபட்டுருச்சுன்னு எப்படி தெரியும்டா, நம்ம அல்வா கிண்டும் போது எப்படி லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் அப்படியே மாவு சுற்றி சுற்றி வருமோ அதே மாதிரி இந்த சில்கின்னு சொல்லுவாங்க, ஸ்மூத்னஸ், அந்த வலுவலுன்னு அந்த மை இந்த கேரம் போர்டு பவுட்ரு அப்படி சுண்டி விட்டால் தெரிச்சு ஓடும் பாருங்கள், அது மாதிரி ஓடும். அது மாவு ரொம்ப வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். எந்த மாவு இல்லை, எந்த மாவு வறுத்தாலும் வறுத்து நல்லா முடிஞ்சோடனே சில்கி ஸ்மூத்துன்னுவாங்க. அதாவது பட்டு போல் படபடபடன்னு சுற்றி வரும், எதுலேயும் சட்டியில் ஒட்டாது, அப்படியே சுற்றி வரும். இப்படி இப்படி சும்மா தட்டுனா அப்படியே கொட்டி ஓடி வரும். தீயை ஆஃப் பண்ணிட்டா அந்த கடாயில் அந்த சூடு தணிகிற வரைக்கும் அப்படியே கையை விட்டுட்டு விட்டுறக்கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படியே கிண்டிக்கிட்டே தீயை ஆஃப் பண்ணியாச்சு, ஆனால் கடாயில் அந்த மாவு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும் அந்த சூடு தணிகிற வரைக்கும். இந்த பாதாமில் உள்ள தோலெல்லாம் எடுத்தாச்சு. இதை பாருங்கள், இதை பிரிச்சுட்டு பாதாம் மட்டும் நம்ம அரைக்கிற பவுடரை அரைக்க போகிறோம், அதில் போட்டுக்கிடுவோம். இந்த ஓட்டை எடுத்து கீழே போட்டுடலாம். எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றாவே போடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கணும். முதல்ல பல்ஸ் மோடில் கிரு கிருன்னு அரைச்சிக்கிறோம். பல்ஸ் மோடில் கிரு கிருன்னு அரைச்சிட்டு அப்புறமா மாவாக்குவோம். இப்போ இதை அரைச்சதை இப்படி தான் இருக்கும். இதை கொ சேர்த்து வச்சுக்கிறோம். இதை வறுத்தோம் இல்லையா, இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சாச்சு. நைஸாக அரைப்படாது, இது குறை குறைன்னு தான், கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கும். இப்போ நம்ம வறுத்த கேழ்வரகு ராகி மாவை இதில் போட்டுருவோம். இப்போ நம்ம கேழ்வரகு மாவு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, சோம்பு, எள் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சும்போது நம்ம ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருந்த மாதிரி இருந்தது. நம்ம கேழ்வரகு மாவு வறுத்த மாவை போட்டு நல்லா இது மாதிரி கிண்டினவுடனே நல்லா அந்த பொழு பொழுப்பு வந்துடும். இப்போ பொழு பொழுப்பாக பொழு பொழுன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், இப்படி பொழு பொழுன்னு வந்துடும். முதல்ல பேஸ்ட் மாதிரி பசை மாதிரி இருந்ததில்ல, அதில் உள்ள ஆயில் தன்மையால் அப்படி மாதிரி வரும். இப்போ நம்ம கேழ்வரகு மாவு பவுட்ரு போட்டு பண்ணோடனே இப்போ நமக்கு நல்லா அப்படியே உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக வந்துடும். இது ஒரு நல்ல ஏர் கண்டெய்னர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு தாராளமாக போதுமானது. இதெல்லாம் கடையில் காசு கொடுத்து வாங்கவும் முடியாது, அது மாதிரி ஒரு பொருள் சத்து பொருள் கிடைக்கவும் கிடைக்காது. இப்போ இதை பாலில் காய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். ஒரு பால் காய்ச்சுற ஏதோ ஒரு கஞ்சி காய்ச்சுற மாதிரி உள்ள ஒரு பாத்திரத்தில் நம்ம ரெண்டு பேர் வேணுமா மூணு பேர் வேணுமா, அதுக்குள்ளே கிளாஸில் அளவு கிளாஸில் தண்ணி ஊற்றிங்க. ரெண்டு பேருக்குன்னா ரெண்டு கிளாஸு மூணு கிளாஸு ஊற்றிங்க. அதில் வந்து குறவா ஊற்றிங்க, ஏன்னா பால் வேறு ஊற்ற போகிறோம், அதனால் இந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. இப்போ ஒரு கிளாஸ் பால் வேறு ஊற்றுவோம் இதில். அதனால் தண்ணி கொதிக்கட்டும்.
ரொம்ப தலை தலைன்னு கொதிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு மாவு கரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாருங்கள், பபுள் பபுளாக கீழே வருதுல்ல, அந்த பபுள் பபுளாக வரும்போதே இந்த பாருங்கள், இதில் மூணு பேருக்கு மூணு நாலு பேர் சாப்பிட்லாம். ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் போதுமானது. ம் இப்போ இதை இதில் கரைச்சிக்கணும். நான் கொதிக்கிற தண்ணியில் கரைச்சா கட்டி கட்டி ஆயிரும். இப்போவே நம்ம தண்ணியை கொதிக்க விடாமல் பபுள்ஸ் வந்தோடனே கரைச்சிக்கணும். இப்போ ஒரு கூழ் பதத்துக்கு அது மாறிடுச்சு பாருங்கள், எவ்வளோ திக்காக மாறிடுச்சு பாருங்கள். இப்படி இப்போ கூழ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இப்போ நல்லா அந்த கூழ் மாதிரி வெந்துருச்சு. இதில் ஒரு கிளாஸ் பால். இப்போ பால் அந்த கூழும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரை, உங்கள் யார் இனிப்பு எப்படி குடிப்பீங்களோ எப்படி சாப்பிடுவீங்களோ அவங்க தகுந்த மாதிரி கூட குறைச்சல் போட்டுக்குங்க. நாட்டு சர்க்கரை உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இனிப்பு கூட சாப்பிட்டா கூட சாப்பிட்டுங்க, கம்மியாக போட்டால் கம்மியாக போட்டுக்குங்க. நாட்டு சர்க்கரை போட்டு அப்படியே சேர்த்து கிண்டிட்டோம் பாருங்கள். நல்லா கொதி வந்து பபுள் பபுளாக வருது. இப்போ தீயை ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள், நல்லா ஒரு குடிக்கிற பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ குடிக்கிறதுக்கு ஒரு பக்குவம் இல்லைன்னா கொஞ்சம் இப்போவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க, தண்ணி அல்லது பால் சேர்த்துக்குங்க. இப்போ குடிக்கிற பக்குவத்துக்கு இருக்குது பாருங்கள், இப்படி குடிக்கிற பக்குவத்துக்கு இருக்குது. தீயை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அரைச்சி வச்ச மாவு அதை ஒரு உங்களுக்கு காட்டுறதுக்காக அப்படி கவுத்தி அப்படி உங்களுக்கு காட்டுறதுக்காக அப்படி எடுத்துரும். அருமையான பன்மடங்கு ருசியான அயன், கால்சியம், புரதசத்து நிறைஞ்ச ஒரு அபூர்வமான ஒரு பொடி பவுடர் இது. இது எல்லாருக்கும் ரொம்ப பொருத்தமானது. ஒரு வயசு குழந்தைங்களுக்கு மேலே கூழ் மாதிரி காய்ச்சி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். பெரியவங்க, வயசானவங்க அவங்களுக்கும் நல்லா பாலில் இந்த மாதிரி திக்காக பாயாச கணக்கில் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் டைல்யூட்டாக தண்ணி பால் கலந்து கொஞ்சம் டைல்யூட் ஆக்கி அப்படியும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நம்ம ஃபீடிங் அந்த பாட்டிலில் ஊற்றி கொடுக்குற அளவுக்கு தண்ணி ஆக்கியும் கொடுக்கலாம், அல்லது கூழ் மாதிரி காய்ச்சியும் கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணுமோ அது எல்லா சத்து நிறைஞ்சது. இதே மாதிரி இதே முறைகளில் எல்லாமே நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த குழந்தைங்களுக்கு எப்படி சத்து மாவு அரைக்கிறதுன்னு கேட்பாங்க. இதை விட எளிமையான ஒரு சத்து மாவு ஒன்றுமே இல்லை, இதை செய்யலாம். அதில் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எள்ளை கொஞ்சம் எள் போட்டோம்னா அந்த எள்ளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.